சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது ponnagani keerai வச்சு ஒரு சாதம், keerai சாதம், அதோட அவரைக்காய் கத்திரிக்காய் கூட்டு. இப்போ வந்து பாசிப்பருப்பு ரைஸ் இதில் தான் இங்கே எடுத்திருக்கேன். இதில் கால் வாசி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ponnagani keerai தேவையான அளவு ponnagani keerai, ஒரு கை அளவு ponnagani keerai எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல தழைய தழைய இருக்கணும். உப்பு சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் சீரகம். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நல்லா குழையணும் சாதம். அப்புறம் தாளிப்பு இருக்குது. பொங்கலுக்கு வைக்கிற மாதிரி கூடவே தண்ணி விட்டு நம்ம கலந்து கொடுத்து நல்லா குழைய வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது அந் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துருக்கேன். அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டுக்கு அது கடுகு வெடிச்சோன்னா வேக வச்சுருக்கேங்க. கத்திரிக்காய், அவரைக்காய், வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா அந்த கூட்டு மாதிரி திரண்டு வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக அவரைக்காய் கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸ்க்கு சீவி நல்லா உங்களுக்கு வந்து தண்ணியில் அலம்பிட்டுருக்கேன். தண்ணியில் அலம்பி எடுத்துட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் நல்லா ஒரு வடிகட்டியில் வச்சு வடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உணர விட்டுருங்க. இங்கே பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம இதை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம்.
அளவு இது மேலே எழும்பி வரும்போது நம்ம கரைச்சி வச்ச இது நல்லா முறுமுறுன்னு வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, நார்மல் ஃப்ளேமில் இருக்கட்டும். இது வேகட்டும். அந்த பக்கம் keerai சாதமும் ரெடி ஆகிடுது. அது மலர்ந்தோன்னே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் பாருங்கள், மேலெல்லாம் முருவலாக வந்துடுச்சு, ஓரளவு ஓசையும் அடங்கியிருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் இது எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா keerai சாதம் மலரட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் நெய். இப்போ இங்கே நெய் விட்டுருக்கேன், அதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டுக்கலாம். இதுக்கு ஆயிட்டும். கடுகு, சீரகம். கடுகு வெடிச்சாச்சு. இப்போ வத்த மிளகா, கருவேப்பிலை. சாதம் மலர்ந்துடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தாளிச்சதை கொட்டி கிளறிக்கலாம். கொஞ்சம் தழைய தழைய இருக்கணும். அப்புறம் போக போக நமக்கு இறுகிடும். அவ்வளோதான், சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுது. ponnagani keerai சாதம் ஆரோக்கியமானது, உருளைக்கிழங்கு சிப்ஸு, அவரைக்காய் கத்திரிக்காய் கூட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் லஞ்சில் கட்டி கொடுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் தழைய தழைய எடுத்துக்கோங்க. நேரம் ஆக ஆக அது லைட்டாக இறுக ஆரம்பிக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நம்ம நெய்யும் எண்ணெயும் சேர்த்து தாளிதம் பண்ணியிருக்கோம்.